அடுத்ததாக திரு மோகன்குமார் கணினி ஆசிரியர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து தயார் நிலையில் இருக்க வேண்டிய ஆசிரியர்கள் திரு பிரகாஷம், திருமதி சுகந்தி, திருமதி சரோஜா, திருமதி சித்ரா கணித ஆசிரியை, திரு சிவகுரு அவர்கள். தற்பொழுது பரிசினை பெற்றுக் கொண்டிருப்பவர் மோகன்குமார் அவர்கள், முதுகலை கணினி ஆசிரியர். அடுத்ததாக திரு பிரகாசம், பிசிக்ஸ் பிஜி. அடுத்ததாக திருமதி சுகந்தி, தன்னுடைய பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்த வெற்றி பெறச் செய்த ஆசிரியை சுகந்தி அவர்களுடைய தன்னுடைய வணிகவியல் பாடத்தில் நூறு சதம் அடித்த ஆசிரியை. அடுத்து இளநிலை பட்டதாரி ஆசிரியை ஆங்கிலம் சரோஜா அவர்கள். அடுத்ததாக திருமதி சித்ரா கணித ஆசிரியை, தனது பத்தாம் வகுப்பு பாடத்தில் நூற்றுக்கு நூறு சதமடித்த ஆசிரியை. அடுத்ததாக திரு சிவகுரு அவர்கள், சமூக அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு வெற்றி பெறச் செய்த ஆசிரியர். அடுத்ததாக.